12th chemistry இந்த ஷார்ட் வீடியோவிலே holiday home test question paper 5. இந்த வீடியோவிலே இடம்பெறுகின்ற பாடங்கள் இடைநிலை தனிமங்கள், மின்வேதியியல் மற்றும் உயிரியல் மூலக்கூறுகள், Transition Elements, Electrochemistry and Biomolecules. Question பேப்பரை பயன்படுத்தி விருப்பமுள்ள மாணவர்கள் தேர்வை எழுதி பாருங்கள். Coming up test 6. பாடங்கள் அணைவு வேதியியல், புறப்பரப்பு வேதியியல் மற்றும் அன்றாட வாழ்வில் வேதியியல். Coordination chemistry, surface chemistry and chemistry in everyday life. Test 5 question பேப்பரை pdf வடிவில் பெற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.